மூசிக வாகன மோகனஹஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகா பாத நமஸ்தே. ஒருவர் தொடர்ந்து தோல்வியே சந்திச்சிட்டு இருக்காங்க, வாழ்க்கையில் ஒரு நிம்மதியும் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, தொடர் தோல்விகள், துவண்டு போயிருக்கிற ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர மாதிரி ஒரு கோவில் அப்படிங்கிறது இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரத்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் கூடங்குளம் பக்கமாக இருக்கிற விஜயாபதி. இந்த விஜயாபதி கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நவகலச யாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறாங்க. மனிதனுக்கு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல, நான் அப்படியே முடங்கி போய் உட்காந்துருக்கிறேன், எந்த வகையிலும் எனக்கு முன்னேறதுக்கான வழி இல்லை அப்படின்னு சொல்லுறவங்களும், அல்லது எத்தனை விதமான தோஷங்களும் சாபங்களும் பாவங்களும் இருந்தாலும் இந்த நவகலச யாகம் செய்யும் பொழுது அந்த தோஷங்கள் எல்லாமே விலகி ஒரு நன்மை நடக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது விஸ்வாமித்திரருக்கு உலகத்திலேயே ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா அது விஜயாபதியில் தான். விஜயாபதியில் இருக்கிற விஸ்வாமித்திரர் மகாலிங்க சுவாமி கோவிலில் போயிட்டு நீங்கள் நவகலச யாகம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வெளிச்சம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாமல் தொடர் தோல்விகளை சந்திக்கிறவர்களுக்கு இந்த கோவில் ஒரு வரப்பிரசாதம். நன்றி.